மட்டும் அப்படியே மண்டி போடு தாய்.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா எப்படி
மண்டி போடு
வெள்ளையம்மா எப்படி
ஆட்டக்காரி அடியறப்பொழியே சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா எச்சரிச்சே சண்டாளி சாயத்துண்டா
போடு சாமி, மண்டி போடு, அப்படி போடு. ஏ திருப்பத்தூரா, திருப்பத்தூரா,
அடி அலுப்பு கோட்டே சண்டாளி திருப்பத்தூரா திருப்பத்தூரா
திருப்பத்தூரா திருப்பத்தூரா
உனக்கு சாயத்துண்டா.
நீ ஏழு பேரே சண்டாளி உடன் பிறந்தே
அது ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து
உடன் பிறந்தே உடன் பிறந்தே
சண்டாளி ஓடி வாடி.
சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம் ரெண்டும் மரம் சமத்தாரே உனக்கு வச்ச மரம்
அது சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம்
ரெண்டும் மரம்
சண்டாளி வச்ச மரம்.
உனக்கு புளிய மரம் புளிய மரம் அந்தடிக்கே உனக்கு பிள்ளை மரம்
புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் புளிய மரம் சண்டாளி
புளிய மரம் புளிய மரம் சாலையிலே ரெண்டும் மரம் சமத்தாரே வச்ச மரம்
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு
புளிய மரம் உனக்கு வந்தாடும் வெள்ளை மரம். அப்படிப்பட்ட சால புளிய மர தலையிலேயே வெள்ளையமா விளையாடு விலைகளை விடுங்க விடுங்க அண்ணே, பிடிக்காதீங்க, இடையில பிடிக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, நீங்க விட்டுருங்கண்ணே,
முக்கியமான நபர்கள் அவர் தான், பிடிக்காதீங்க விடுங்க.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அந்த புளிய மரத்துல விளையாடு வேலைகளே அந்த வெள்ளையம்மாளுக்குன்னு ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னனே, என் வெள்ளையம்மாளுக்கு எத்தனை இடத்து சீர் கொடுக்கணும் தெரியுமா?
ஆமா, எப்படி சீரு?
டேய், அவ குளிக்கிறதுக்கு மட்டும் மஞ்ச கேட்பா.
மஞ்சள் எப்படி விதமான, எப்படிங்க?
எப்படி விதமான மஞ்ச, எத்தனை இடத்து மஞ்ச குடங்குடமா கொண்டு வந்து கொடுப்பேன் என் வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
குளங்குளமாக.
இவங்க அப்பா.
சரி,
அப்படி அந்த சீரை கொடுக்கணும்னா வெள்ளையம்மாளுக்கு உண்டான அதிகாரத்தை கொடுக்கணும்,
சரி,
ஆமா,
ஆமா
அந்த அடையாளத்தை நம்ம காட்டணும்.
சரி,
ஆமாமா, சரி,
அப்படி கொடுக்கிற வேலையிலே இந்த ஊருக்காரர்கள் சம்மதப்பட்டா இந்த அடையாளத்தை வெள்ளையம்மாளுக்கு கொடுக்கணும்.
சரிங்க. நிச்சயமாக ஐயா, ஊரார்கள், ஊர் மெக்கிசர்கள், விழா கமிட்டியார்கள் வெள்ளையம்மாவை மேடை ஏற்றி விருது கொடுக்கிறது வழக்கம். உங்கள் சம்மதம் அனுமதி இருந்தால் கொடுக்கலாங்களா? சம்மதமா கைதட்டலாமே, இன்னும் பலமா. சந்தோஷம் ஐயா.
50 பேர் கைதட்டி இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்காரங்க.
மித்தவங்க பாகிஸ்தானா?
இல்ல, எல்லாரும் சேர்ந்து சம்மதம் சொன்னா தானே உற்சாகம், அவங்க உற்சாகப்படுத்தினா தானே நம்மளும் சிறப்பா போக முடியும்.
ஆமா.
ஆமாமா.
இருந்தாலும் அண்ணே கொஞ்சம் வழி விடுனே. கண்ணி இழையாத பொண்ணு, கழுத்துல மாங்கல்யம் அணியாத பொண்ணு, அந்த பருவத்துலதான் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி விரும்ப ஆரம்பிச்சாங்க.
பொண்ணு. சரி,
அந்த பருவத்துல பெருமை கண்ணு இழையாம இருவர் இறந்தாங்க.
சரிங்க.
மதுரை மண்ணுல ஏழு கண்ணு பால வளமர சோலையிலே, செங்கல் சோலையிலே இன்னைக்கு உன்னுடைய உயிர் போனது.
சரி,
வெள்ளச்சாமி வெட்டி கொண்டு இருக்க வேலைகளை வெள்ளையம்மா நினைக்கிறார்.
ம்,
அவரே இல்லாத உலகத்தில் நம்மளும் இருக்கக்கூடாதுன்னு அந்த எரிகிற தீயிலேயே அவரோட ஏறி விழுந்து மாண்டலுக்கு உடன்கட்டுகிறா வெள்ளையம்மா.
சரி, இறைவாகம்
பாண்டிமுனிய துணையின தஞ்சமனை நம்பி போனதுனாலதான் இன்னைக்கு அவர் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாண்டி
அப்படி அடைக்கலம் கொடுக்கிற வேலையிலே அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட ஒரு சத்திய வாக்கு வாங்கினார்.
என்னன்னு?
உலகத்துல எந்த குடிய வேணாலும் தொட்டு வாழ்ந்து வா, நீ இருக்கிற குடியில நீ கொடுக்கிற வரத்தவ பக்கத்துணையா இருந்து நான் பழிக்க செய்வேன்.
சரி,
நான் இருக்கிற வரைக்கும் அந்த குடியில எந்த ஒரு தீங்கினை விட்டுறக்கூடாதுன்னு வாக்கு வாங்கி இன்னைக்கு சத்திய வாக்குல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி.
சரி, வெள்ளையம்மா.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா வாழ முடியலங்கிற வாதகத்தில் இன்னைக்கு மாண்டு உடன்கட்ட ஏறணையே, அது உண்மையிடா. உன்னோட அடையாளம் இந்த வெள்ளம். அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள சந்திக்கிற பொழுது என் வெள்ள அடையாளத்தை எடுத்துக்கிட்டு என் கூட ஒயிலாட்ட ஆடுனேன். அந்த அடையாளத்தை என் வெள்ளையமான இந்த மேடைகளை நிரூபிக்கலாம். ஓடி வா, ஒரு ஆடு வா. கழுத்துல தாளிங்கிற வேலை இல்லைன்னா மட்டும்தான் அந்த அடையாளத்தை உனக்கு நான் கொடுக்க முடியும். அப்படி ஆள வெள்ளையமா வா மேடைக்கு.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விட்டு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நவுந்துக்கிறியா பின்னாடி
அதையே சண்டாளி வெள்ளையம்மா உன் வெள்ளச்சாமி கூப்பிடுறாரே, மக்கள் கைத்தட்டு சத்தம்
வா. ஓடி வா. ஆங்காரம் எங்கே? அந்த கோபமெல்லாம் எங்கே?
ஏய்
வாழ விடலையேங்கிற அழுச்சாங்கிலே சண்டாளி, அந்த துக்கம் இல்லாம மனசுல இல்லையா?
சண்டாளி,
அந்த ஆங்காரத்தோட வா பார்க்கலாம். அடி அஞ்சம் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச, அது அரக்கும் மஞ்ச, அழக கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச, ஏலேலோ
அரக்கு மஞ்சு, அரக்கு மஞ்சு, மஞ்சு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மஞ்சு, அரக்கு மஞ்சு, அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சு,
அடி அரக்கும் மஞ்ச, ஒரு ஆள் மட்டும். அடி குத்தும் மஞ்ச சண்டாளி குடகம் மஞ்ச, குடகம் மஞ்ச, அடி புள்ளி முத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச, ஏலேலோ
மஞ்சு, மஞ்சு சண்டாளி குடகு மஞ்சு, குடகு மஞ்சு, புள்ளி வெட்டி சண்டாளி குளிக்கு மஞ்சு.
குடகம் மஞ்ச, அந்த குடகம் மஞ்ச. ஒரு ஆளுக்கு தானே வில்லு, மொத்தமா ஆளு பூரா வர்ற சாமியில மேலே தெரியல.
ஒரு வில்லுத
எத்தனை பேர்த்து கொண்டு போதும் போதும். ஒரு ஆளு மட்டும் மேடையில இருக்கட்டும், மத்த ஆளு கீழே இருக்கிறங்கனே.
ஒரு ஆள் விருது வாங்கட்டும், வாங்கட்டும், விருதை வாங்கட்டும்.
இப்படி சாமி
வாங்கு சாமி, உன் விருதை வாங்கு சாமி.
என் வெள்ளையம்மா எடுக்கிற கோளுக்கு வில்லு, அந்த ஆளுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன்.
கண்ணை திறந்து வாங்கு.
என்னையா வா, உன்னோட அடையாளத்தை வில்ல புடி பார்க்கலாம். புடி வெள்ளையம்மா எடுத்த புடி
வா வா.
ஒன்ன ஒரு ஆளுக்கு 300 ரூபாய்.
வா. விடுமா, விட்டு விட்டு வரட்டும் வரட்டும். வா வா பார்க்கலாம். உன்னோட அகங்காரத்தை வந்து எடுவில்லை.
போடு போடு விஜயா போடு கிளப்பு.
சாமி கீழே இருக்கு, அட பூரா கீழே இருக்கு. அந்த சாமி வெள்ளையம்மா புள்ள கீழே இருக்கிறீங்க. குடும்ப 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 சாமி. அழு அழு. அந்த வெள்ளையம்மா போல கீழே இருக்கிறேனே, அவங்கள பொறுமை பொறுமையா கீழே விட்டுருங்க. பிடி. அழு அழு அழு. இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
விட்டுரு விட்டுறிய விட்டுறிய அடையாளத்தை விடுத்துக்கிடுவேன்.
கீழே விழுந்துடா
விட்டுறிய,
அது நிலையா நிக்க உடனே
பாட்டுக்கு நிலையம் ஆடும்.
ஒண்ணும் பண்ணாத, பயப்படாதீங்க. சாமி வந்து ஆமா என்ன கொண்டு அப்படியே உட்காருங்க, உட்காரு. எல்லாரும் எந்திரிச்சுக்கிறீங்க, அப்படியே உட்காருங்க, இணைய உட்காருங்க. சாமி ஆட்டம் முடிஞ்ச பிறகு எல்லாம் அங்கிட்டு போய் ஒவ்வொரு இடத்துல உட்காருங்க. அப்படியே உட்காருங்கம்மா, எல்லாரும் உட்காருங்க, முன்னாடி உட்காருங்க.
பாருங்க, இவ்வளவு கூட்டம் இருந்திருக்கு பாருங்க.
இப்படிப்பட்ட வெள்ளையம்மாளுக்கு டேய் தொழில் போடு வெள்ளையம்மா, உன் ஆட்டத்தை பார்க்கத்தான் எனக்கு எத்தனை கூட்டமும் காத்துக்கிட்டு இருக்குது. பாதி கூட்டம் வீட்டுக்கு போயிட்டாங்க, அதை பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தான்.
இதுவே சிறப்பான கூட்டமுங்க.
ஆமா, இவ்வளவு கூட்டம் இப்ப நிக்கிறதா தெரியுது, தூங்குகையில ஒண்ணுமே தெரியல, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா,
அடி கொத்தம் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச உள்ளிடத்தில் சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழு
மஞ்சள் மஞ்சள் சண்டாளி குடகு மஞ்சள்
குடகும் மஞ்ச குடகும் மஞ்ச
உள்ளிடத்தில் சண்டாளி குளிக்கு மஞ்சள் ஏலேலோ.
அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேழோ
இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் மஞ்சள் சண்டாளி இளைய மஞ்சள் இளைய மஞ்சள் இளைய கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சள் ஏலேலோ.
இளைய மஞ்ச இளைய மஞ்ச சண்டாளி அடி கொண்ட கோயிலுக்கே வெள்ளையம்மா போடவளா ஏழேழோ
கொண்டப்பட்டு கொண்டப்பட்டு கோடாரிடா சண்டாளி கொண்டப்பட்டு கொண்டப்பட்டு கோயிலுக்கு சண்டாளி போறாமலா ஏலேலோ.
கொண்டவோடு கொண்டவோடு பிள்ளையிலே உனக்கு ரவிக்கையடி விதவிதமா உனக்கு ஆரங்கடி ஏழு
உனக்கு ஆரங்கடி
அஞ்சு மஞ்சள் பத்து மஞ்சள் உனக்கு அழகலியா குளிக்கு மஞ்ச
அழகலியா குளிக்கு மஞ்சே.
மஞ்ச மஞ்ச உனக்கு கொள்ளிடத்தில் சரக்கு மஞ்ச அஞ்சு மஞ்ச இறக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுக மஞ்ச கள்ளார் இறக்க மஞ்ச ஏறிடத்து. பிடிக்காத பிடிக்காத, பிடிச்சோம்னா கோவப்படும். ஹலோ எத்தனிடத்து மஞ்சள் குளிக்கிறீங்க வெள்ளியமா?
ஹலோ வெள்ளையம்மா
காதோடு கருகமணி போட்டு தண்டாக மூக்குத்தி கண்ணூர மைய ஊசி கண்டாய கருப்பு சிறு கட்டி கோடாரி குண்ட போட்டவ தடநீக மல்லிகைப்பூ வச்சு வந்து நிலுப்பா.
புசி கட்டி ஆ
அப்படி நிப்பா தெரியுமா ஐயா? கண்டக்கால் தெரியணும், கண்டாங்கி ரூபா
கருப்பு.
விட்டு விட்டு வருது. ஹலோ ஹலோ, இல்ல இல்ல, இங்கதான் இருக்கிறேன். அப்புறம் இங்கேயே புடிச்சு வச்சிருக்கிறேன், எங்கே போய்.